ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுற எந்த கம்பெனிஸுமே ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸாக எடுத்துக்காதீங்க. என்னால் buy call, hold call, sell call எதுவுமே ரெகுலேஷன்ஸ் படி கொடுக்க முடியாது. இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நீங்கள் உங்களோட own research and due diligence பண்ணி மட்டும் ஒரு Investment டிசிஷன் எடுங்க. முடிஞ்சால் ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட கேட்டே டிசைட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பி தான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டண்ட்டான மார்க்கெட் அப்டேட்ஸ் பற்றி பார்க்கலாம். நான் ஹோல்ட் பண்ணுற கம்பெனிஸ்லேயே சில அப்டேட்ஸ் வந்திருக்கு. அது தவிர SouthIndianBank and FederalBank ரெண்டு பேங்க்கோட ரிசல்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, இந்த ரியாக்ஷன் ஆக்சுவலி இவங்க கொடுத்த ரிசல்ட்ஸுக்கு வேர்த்தா இல்லையாங்கிறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம். இன்றைக்கி ஃபார்மா பேக்கில் மொத்தமாகவே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற கம்பெனிஸ் எல்லாமே ஒரு நல்ல டவுன்ஃபாலை சந்திச்சிருக்கு. ஸோ நான் பர்சனலாக இந்த வீக் ஃபுல்லாக ஃபார்மா பேஸ்கெட்டில் ஃபோக்கஸ் பண்ணலாம் தான் டிசைட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முக்கியமான காரணம் இண்டிவிஜுவல் கம்பெனிஸ் கிடையாது. சிப்லாவில் சில ஹெட்வின்ஸ் இருக்கே தவிர டாக்டர் ரெட்டியாக இருக்கட்டும், சைடஸாக இருக்கட்டும், சில நல்ல நியூஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் மார்க்கெட் வந்து நெகட்டிவாக தான் ரியாக்ட் பண்ணிகிட்ருக்கு. இதுக்கான முக்கிய காரணம் நம்மளுக்கு டேரிஃப் அன்சர்டனிட்டிங்கிறத நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். இந்த அன்சர்டனிட்டி ஃப்ரம் டேரிஃப்ஸ் போனதுக்கப்புறம் இந்த பேஸ்கெட் ஆஃப் ஃபார்மா கம்பெனிஸே திரும்ப அதோட லெவல்ஸ்க்கு போயிருங்கிறத நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். வேல்யூவேஷன் வைஸ் ஒரு நல்ல ரீரேட்டிங் கிடைக்கும். மக்கள் பயப்படாமல் இந்த Stocks எல்லாம் மறுபடியும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்கங்கிறத நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். இப்போ நம்ம அப்டேட்ஸ்குள்ளே போயிடலாம். GalaxyDigital பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். GalaxyDigital என் போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற ஒரு கம்பெனி. நான் என்னோட யூஎஸ் Stocks போர்ட்ஃபோலியோ பற்றி ஒரு வீடியோ நேற்றுக்கு தான் போட்டிருந்தேன். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நேற்றுக்கு கிட்டத்தட்ட 14% கிட்ட இன்ட்ராடேலே GalaxyDigital ரைஸ் ஆயிருந்தது. க்ளோஸ் வைக்கும்போது $31.99, 13.48% அப்பில் க்ளோஸ் வச்சுருந்தது. இன்றைக்கி ப்ரீ மார்க்கெட்டில் கூட ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கேலக்ஸி டிஜிட்டலில் ஒரு சூப்பரான நியூஸ். கேலக்ஸி டிஜிட்டலில் ஒரு Crypto பிளேவாக மக்கள் பார்த்துட்ருக்காங்க. மார்க்கெட் அதை வெறும் ஒரு பியூர் Crypto பிளேவாக பார்க்கறனால தான் இந்த டேட்டா சென்டர் பிஸ்னஸே அவங்க ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதை பற்றி அவங்க கன்சிடரே பண்ணலங்கிறத நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். இவங்க ஆல்ரெடி கிட்டத்தட்ட 800 மெகாவாட்ஸ் ஒரு அப்ரூவல் வச்சுருந்தாங்க அவங்களோட ஹீலியோஸ் டேட்டா சென்டரில். இது டெக்ஸஸில் சிச்சுவேட் ஆயிருக்கு. நேற்றுக்கு அவங்களுக்கு இன்னொரு 830 மெகாவாட் அப்ரூவல் கிடச்சிருக்கு ஃப்ரம் எர்காட். ஸோ இப்போ அவங்களோட டோட்டல் பவர் கெப்பாசிட்டி இந்த ஹீலியோஸ் டேட்டா சென்டர் 1.6 கிகாவாட்டாக அதிகமாக இருக்குது. இது கேலக்ஸியோட ஏஐ அண்ட் ஹெச்பிசி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு leading data center developer in North அமெரிக்காவாக மார்க்கெட் பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜஸ் தான் இதுங்கிறத நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். இன்னுமே இந்த டேட்டா சென்டர் முழுசாக கன்ஸ்ட்ரக்ட் ஆகலை. 2026 ஃபஸ்ட் ஹாஃப்லேயே இவங்க பவர் சப்ளையை ஆரம்பிச்சிருவாங்கிறத இவங்க நேற்றுக்கு நியூஸ் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ GalaxyDigital எனக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி தெரியுது. கேலக்ஸி டிஜிட்டலில் நடந்த ரீசன்ட் டிப்பில் லோ 20ஸாக நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நேற்றுக்கு என் போர்ட்ஃபோலியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கேலக்ஸி டிஜிட்டலை நான் 3 ப்ராங்ஸாக பார்க்குறேன். அதாவது 3 பிஸ்னஸஸ் அவங்களுக்குள்ளே இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஒன்று, அவங்க அசட்ஸே ஓன் பண்ணுறாங்க. Crypto கரன்சிஸ் ஆகிய Bitcoin, Ethereum ஹோல்ட் பண்ணுறாங்க. சில மூன் ஷாட் கம்பெனிஸ் லைக் BMNR own பண்ணுறாங்க.
இது ஒரு part. They hold valuable assets. So இவங்க ஹோல்டிங் கம்பெனிக்கான சில ட்ரேட்ஸை காட்டுறாங்க. ரெண்டாவது, இவங்க Crypto க்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறாங்க. Crypto வை ட்ரேட் பண்ணுறதுக்கு இல்லைனா Crypto கரன்சிஸ் லைக் Ethereum ஐ ஸ்டேக் பண்ணால் நேட்டிவ் ஈல்ட் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்டேக்கிங்க்கு இவங்க சப்போர்ட்டிவ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டிஜிட்டலைசேஷன் ஆஃப் ஃபினான்ஸில் இவங்க ஒரு இம்பார்ட்டண்ட்டான பிளேயராக இருப்பாங்க. அதை நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். ட்ராட்ஃபை டிஃபைன் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ட்ரெடிஷ்னல் ஃபைனான்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக டீசென்ட்ரலைஸ்ட் ஃபைனான்ஸ் கிட்ட நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே ட்ரம்ப்போட ஜீனியஸ் ஆக்ட் ஒன்று இருக்குது. இப்போ கிளாரிட்டி ஆக்ட் வரப்போகுது. இது Crypto க்கு ஒரு நல்ல பூஸ்ட்டாக இருக்குங்கிறத நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். நான் ஏற்கனவே ஒரு Crypto பிலீவருங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பட் என்னோட என்டையர் கேபிட்டலில் நான் கேர்ஃபுல்லாக ஒரு லிமிட்டடான போர்ஷன் மட்டும் தான் Crypto க்கு அலோகேட் பண்ணுவேன். Because it is still highly volatile, there is definitely a high risk. நான் அதை ஹேண்டில் பண்ண முடியும்னு தெரிஞ்சனால தான் உங்ககிட்ட நான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். உங்களால் ஹை வாலட்டிலிட்டி ஹேண்டில் பண்ண முடியாதுன்னா தயவுசெய்து இதை தவிர்த்துருங்க. நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணுற எந்த கம்பெனிஸுமே டேரெக்டாக ஸ்டாக் சஜஷன்ஸாக ரெக்கமெண்டேஷன்ஸாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் உங்களோட own due diligence and research போட்டு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ GalaxyDigital இல் நேற்றுக்கு நடந்த அப் மூவ் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ் தான். இது மறுபடியும் புல் பேக் ஆகி $25 $24 வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக இதை அக்யூமுலேட் பண்ணுவேன். இது லாங் டேர்மில் எனக்கு ஒரு ஃபினாமினல் மல்டி பேக்கராக இருக்குங்கிறத நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். இப்போது BMNR பற்றி பார்க்கலாம். Bitmine இவங்க ஒரு pure Ethereum digital asset treasury play நேற்று வரைக்கும். இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுதான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். MrBeast பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. The world's top content creator, number 1 content creator in the world. உலகத்தில் இருக்கிற மொத்த பாப்புலேஷனே 7 பில்லியன் தான். அதில் 1 பில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிற ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணுறவர் தான் MrBeast. இவர் அதர் பிஸ்னஸ் லைன்ஸும் நடத்திட்டு வர்றாரு. சாக்லேட் பிஸ்னஸ் வச்சுருக்காரு. இப்போது ஃபினான்ஷியல் சர்வீசஸ்க்குள்ளே நுழைய போகிறதா அவர் நியூஸ் வெளியிட்டிருக்காரு. Bitmine நான் ஓன் பண்ணுற ஒரு கம்பெனி. அவங்க நேற்றுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. $200 மில்லியன் அவங்க பீஸ்ட் இண்டஸ்ட்ரீஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் வெளியிட்டிருந்தாங்க. பீஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் இன்னுமே பப்ளிக்லி லிஸ்ட் ஆகாத ஒரு கம்பெனி. பீஸ்ட் இண்டஸ்ட்ரீஸில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னு நிறையா பேர் ஆக்சுவலி போட்டி போட்டுட்ருக்காங்க. Bitmine இமர்ஷனுக்கு பீஸ்ட் இண்டஸ்ட்ரீஸில் 200 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதர் பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் ஆல்ரெடி பீஸ்ட் இண்டஸ்ட்ரீஸில் பொசிஷன் வச்சுருக்காங்க. பட் எனக்கு இதில் மிக்ஸ்ட் ஒப்பீனியன் தான். ஏன்னா நான் BMNRல இன்வெஸ்ட் பண்ணும்போது இது ஒரு Ethereum பிளேயாக மட்டும் பார்த்து தான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். இவங்க ஒரு limited portion of their total கேபிட்டலில் Moon ஷாட்ஸில் invest பண்ண போதா ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. வேர்ல்ட் காயின் ORBSனு ஒரு கம்பெனி இருக்குது. அதில் அவங்க ஆல்ரெடி ஒரு $20 மில்லியன் Investment போட்டிருந்தாங்க. பட் 200 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக படுது. பீஸ்ட் இண்டஸ்ட்ரீஸோட இவங்க என்ன கொலாபரேட் பண்ணி எந்த விதமாக சினர்ஜிஸ் க்ரியேட் பண்ணுவாங்கங்கிறதுல இன்னுமே அவங்க கிளாரிட்டி கொடுக்கல.
டாம் லீங்கிறவர் தான் பிட்மைனோட சேர்மேன். அவர் வந்து Beast Industries is the largest and most innovative creator based platform in the world and our corporate and personal values are strongly அலைன்டுன்னு சொல்லியிருக்காரு. எந்த விதமாக அலைண்டுங்கிறது எனக்கு தெரியல. பட் பீஸ் இண்டஸ்ட்ரீஸால் எத்தீரியமை மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸுக்கு ரீச் பண்ண வைக்கிறதுக்கு கண்டிப்பாக முடியும். அதுக்காக 200 மில்லியன் Investment என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அமௌண்ட் தான். பீஸ்ட் இண்டஸ்ட்ரீஸோட சிஇஓ ஜெஃப் ஹவுசன்போல் என்ன சொல்லியிருக்காருன்னா, they want to collaborate and incorporate DeFi into our upcoming financial services platform. So அவங்க கொண்டு வர போகிற ஃபினான்ஷியல் சர்வீசஸ் பிளாட்ஃபார்மில் டீசென்ட்ரலைஸ்ட் ஃபினான்ஸை இன்கார்பரேட் பண்ணி கொலாபரேட் பண்ணி கொண்டு வரணுங்கிறத சொல்லியிருக்காரு. எத்தீரியமை அதிகமாக ஹோல்ட் பண்ணுற ஒரு சிங்கிள் என்டிட்டினா அது BMNR தான். ஆல்மோஸ்ட் 5% ஆஃப் the total சப்ளையை ஹோல்ட் பண்ண போகிறாங்க. ஸோ பிஎம்என்ஆருக்கும் பீஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் என்ன சினர்ஜிஸ் கிரியேட் ஆகுங்கிறத நம்ம போக போக தான் பார்க்கணும். பட் எனக்கு இது கொஞ்சம் வியர்டாக இருக்குது, கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. நான் already Ethereum digital asset treasury பிளேஸில் எஸ்பெட்லையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். GalaxyDigital also owns a portion of BMNR. நான் பிஎம்என்ஆர்லேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பிஎம்என்ஆரில் என்னோட பொசிஷனை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு டிசைட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி என்னோட ஓவரால் போர்ட்ஃபோலியோவில் பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட 10% கெயினில் தான் இருக்குது. பட் நான் கொஞ்சம் அதிகமாகவே இதுக்கு அலோகேட் பண்ணியிருந்தேன். இந்த மூவ் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கிற காரணத்தினால நான் என்னோடய ஸ்டேக்கை ரெடியூஸ் தான் பண்ண போகிறேன். கம்ப்ளீட்டாக கண்டிப்பாக எக்ஸிட் ஆக மாட்டேன். ஒரு 20% or 25% of my entire பொசிஷனை நான் எக்ஸிட் பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கேன். இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணி தான் நான் இந்த வீடியோவில் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போது SouthIndianBank பற்றி பார்க்கலாம். இன்ட்ராடேலே கிட்டத்தட்ட 4% மேலே ரைஸ் ஆயிருந்தது. இதுக்கான காரணம் அவங்க கொடுத்த ஸ்ட்ராங் ரிசல்ட்ஸ் தான். நான் இனிமேல் SouthIndianBank கொடுத்த ரிசல்ட்ஸை டீப்பாக ஸ்டடி பண்ணல. உங்களுக்கு டீப் டைவ் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஒரு dedicated video for South Indian Bank's Q3 ரிசல்ட்ஸை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். போன குவார்ட்டரும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு Q3 ரிசல்ட்ஸோட டீப் டைவ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் SouthIndianBank Q3 deep டைவை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மேலோட்டமாக பார்க்கும்போது அவங்களோட ப்ராஃபிட் 9% இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அவங்க அசெட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு வந்து CNBC சேனலில் சொல்லியிருந்தாங்க. அவங்களோட டோட்டல் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம், அதாவது அவங்களோட கோர் இன்கம் வந்து 869 க்ரோஸ்லேருந்து 881 க்ரோஸாக இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஓவராலாக SouthIndianBank நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்கிறத நம்ம போன குவார்ட்டரே பார்த்துருந்தோம். கன்சர்வேட்டிவாக லெண்ட் பண்ணிட்டு வராங்க. எனக்கு தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் தான் ஆக்சுவலி இருக்கிறதுல அதிகமாக பிடிக்கும். ஆனால் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கில் சில எக்ஸ்டர்னல் இஷ்யூஸ் இருக்கனால South Indian Bank will be a better investment opportunity in my personal opinion. இந்த ஷேர் ப்ரைஸ் ரைஸ் ஆனதுக்கப்புறம் இவங்க புக் வேல்யூவில் இந்த குவார்ட்டரில் என்னெல்லாம் சேஞ்சஸ் வந்திருக்குன்னு பார்த்துட்டு இது வர்த்தா இல்லையாங்கிறத நான் அந்த டீப் டே வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் சவுத் இந்தியன் பேங்க்கை ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, அதுவும் ரொம்ப நாளாக ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக வாங்கின ஒரு பேங்க்னா அது சவுத் இந்தியன் பேங்க்காக இருக்குங்கிறத நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். மெயின்லி because share price சீப்பாக இருக்கும். பட் ஷேர் ப்ரைஸ் சீப்பாக இருக்கிறதுக்கும் ஒரு பிஸ்னஸ்ஸே சீப்பாக இருக்குங்கிறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. 2000 ரூபா பிஸ்னஸ் கூட ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கலாம், 2 ரூபா பிஸ்னஸ் கூட ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கலாம். ஸோ ஷேர் ப்ரைஸை மட்டும் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், valuation is the most important thing to look at before making any investment decision. வேல்யூவேஷனை மட்டும் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
இப்போ FederalBank பற்றி பார்க்கலாம். 268 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது நான் இந்த வீடியோ பண்ணும்போது. கிட்டத்தட்ட 9% மேலே இன்றைக்கி இன்ட்ராடேயில் ரைஸ் ஆயிருந்தது. இதுக்கான காரணமும் அவங்களோட Q3 results தான். இவங்களோட நெட் ப்ராஃபிட்டும் 9% இயர் ஆன் இயர் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. 1041 க்ரோஸாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. SouthIndianBank and FederalBank ரெண்டுமே இன்றைக்கி ரெக்கார்ட் ஹைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்த்தாலும் 9% இயர் ஆன் இயர் இம்ப்ரூவ் ஆகி 2653 க்ரோஸாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் 2431 க்ரோஸாக இருந்திருக்கு. ஃபெடரல் பேங்க்கும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வர ஒரு பேங்க் தான். ஷேர் ப்ரைஸ் வைஸ் நல்லா அப்ரிஷியேட் ஆன ஒன் ஆஃப் the few பேங்க்ஸில் FederalBank ஒன்று, ரெண்டாவது SouthIndianBank. மற்ற பேங்க்ஸ்லாம் ரிட்டர்ன்ஸ் வைஸ் அவ்வளோவா கொடுத்த மாதிரி எனக்கு பர்சனலாக தெரியல. சிட்டி யூனியன் பேங்க் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அது தவிர எல்லாமே பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் தான். ஸோ நீங்கள் ஃபெடரல் பேங்க்லேயும் ஒரு டீப் டைவ் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் SouthIndianBank, FederalBank, அப்புறம் IDFC வந்தால் கூட எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நான் ஒரு வீடியோ போட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் டிஸ்கஸ் பண்ண ஏதாவது கம்பெனிஸ் ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் முக்கியமாக BMNRல என்னோடய பொசிஷனை ரெடியூஸ் பண்ணேன்னா அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை நான் ஏற்கனவே வச்சுட்டு இருக்கிற நெக்ஸ்ட் டெக்கேட்லேயோ இல்லை ஆஸ்கர் ஹெல்த்லேயோ டீலோக்லையோ ஏதாவது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுவேன். இல்லை ரொம்ப இர்ரெசிஸ்டபுளாக போனால் நம்ம நேற்றுக்கு டிஸ்கஸ் பண்ண அடாபியில் கூட போட வாய்ப்பு இருக்குது. But only if it gets cheaper to a point where எனக்கு அது ரெசிஸ்டே பண்ண முடியல, இது ரொம்ப சீப், இது வந்து ரொம்பவே இர்ரேஷனலாக மார்க்கெட் பிஹேவ் பண்ணுதுன்னு தோணுனா மட்டும்தான். நான் ஏன் அடோபியில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், ஆனால் அது ஒரு சூப்பரான Investment ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறதையும் நேற்று வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களால் முடிஞ்சால் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.